தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய பெற்றோர் வழக்கமாக வந்து இந்த சீர்வரிசை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு தானே, அதை கொடுப்பாங்க. பல இடங்கள்ல வந்து சம்பிரதாயபூர்வமாக பெண் பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய பெற்றோர் வந்து அந்த பெண் பிள்ளை வந்து திருமணமாகி இன்னும் ஒரு வீட்டுக்கு போகின்ற போது அவங்களுக்கு நிறைய சீர்வரிசையெல்லாம் செய்வாங்க. சில இடங்கள்ல வந்து ஆண்களுக்கும் சீர்வரிசை கொடுக்கின்ற பழக்கம் இருக்கிறது. ஆனால் வியட்நாமில் இருக்கக்கூடிய ஒரு செல்வந்த பெற்றோர் தங்களுடைய மகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சீர்வரிசை கொஞ்சம் வித்தியாசமானது. வழக்கமாக நாங்கள் என்ன கொடுப்போம்? நகை கொடுப்போம், பணம் கொடுப்போம். சில பேர் வந்து வாகனங்கள் வாங்கி கொடுப்பாங்க. தன்னுடைய மகளோ மகனோ திருமணமாகி போற நேரங்கள்ல அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு காரோ அல்லது ஒரு பைக்கோ இப்படி வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் வழக்கமான நடைமுறையாக இருக்கிறது. பெரும்பாலும் பெண்களுக்கு நகையை வந்து அதிகமாக கொடுத்து அனுப்புவாங்க அந்த பெற்றோர். ஆனா வியட்நாமில் இருக்கக்கூடிய ஒரு அந்த செல்வந்த பெற்றோர் வந்து தங்களுடைய மகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த சீர்வரிசை உண்மையிலே வந்து இது பற்றிய செய்திகள் இணையத்துல வந்தபோது பல பேரும் ஆச்சரியப்பட்டு போனாங்க. அவங்களும் வழக்கம் போல நகை கொடுத்திருக்காங்க, பணமும் அதிகமா கொடுத்திருக்கிறாங்க. அதே நேரம் குறித்த அந்த தந்தை வந்து தன்னுடைய மகளுடைய எதிர்காலத்துக்காக தன்னுடைய நிறுவனத்தினுடைய பங்குகளையும் எழுதி வச்சிருக்கிறார். இப்படி நிறைய விஷயங்களை சீர்வரிசையா கொடுத்து தங்களுடைய மகளை வந்து சந்தோஷப்படுத்திய அந்த பெற்றோர் கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து, குறிப்பாக இந்த புனுகு பூனை இருக்கிறது தானே, அந்த புனுகு பூனையை வந்து சீர்வரிசையா கொடுத்திருக்காங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, அரிய வகையான 100 புனுகு பூனைகளை வந்து அந்த குறித்த பெற்றோர் தங்களுடைய மகளுக்கு சீர்வரிசையாக கொடுத்திருக்காங்க. இந்த புனுகு பூனை எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி எல்லோருக்குமே தெரியும். இந்த உலகத்துல இப்போது அதிக விலைக்கு வாங்கப்பட்டு குடிக்கப்படுகின்ற கோப்பி இனம் வந்து இந்த புனுகு பூனை சாப்பிட்டு எச்சமாக வெளியேற்றக்கூடிய அந்த கோப்பி விதைகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற அந்த கோப்பிக்கு தான் வந்து இப்போது அதிக விலை கொடுக்கப்படுகிறது. உலகத்திலே பெருமதியான கோப்பி வகையை வழங்கக்கூடிய இந்த புனுகு பூனையை தான் அவங்க வந்து சீர்வரிசையாக கொடுத்திருக்காங்க. சொன்னது போலவே ஒன்றல்ல இரண்டல்ல 100 வகையான அரிய இனங்களை வந்து தங்களுடைய மகளுக்கு கொடுத்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆகவே அந்த மகளுக்கும் ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அம்மா அப்பா எனக்கு நகை பணம் இதெல்லாம் தாண்டி இப்படியான பெருமதியான ஒரு சீர்வரிசையும் எனக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி. இந்த புனுகு பூனையை பற்றி சொல்ல வேண்டுமாக இருந்தால், குறிப்பாக இந்த சீனா, வியட்நாம் போன்ற நாடுகள்ல இந்த புனுகு பூனையினுடைய மாமிசம் இருக்கிறது தானே, அந்த இறைச்சி இருக்கிறது தானே, அது ஒரு ஆடம்பர உணவாகவும் அங்கே உட்கொள்ளப்படுகிறது. அதே நேரம் அரிய வகையான மருந்துக்கும் இந்த புனுகு பூனைகள் பயன்படுத்தப்படுவதாகவும் ஒரு மேலதிக தகவல் இருக்கிறது.